வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினந்தோறும் நம்ம வந்து அரசியலை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு பொதுவான நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பொதுவான நிகழ்வு? எங்கே பார்த்தாலும் நம்ம நாட்டில் வந்து குற்றங்கள் பெருகிக்கிட்டே தான் இருக்குது. குற்றங்கள் வந்து குறையிற மாதிரி தெரியல. கடுமையான சட்டங்கள் இருக்குது, தண்டனைகள் இருக்குது, தண்டனைகள் வந்து இருக்குது. அந்த தண்டனைகள் கிடைக்கிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகுது. ஸோ இப்படி ஒரு லேக்கிங்கான ஒரு இந்திய நாட்டில் குற்றங்கள் அப்படிங்கிறது பார்த்தோன்னா தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. என்னதான் நம்மளுக்கு போலீஸ் பாதுகாப்பு, நீதிமன்றங்கள் அதிகரிப்பு எல்லாமே இருந்தாலும் குற்றங்களும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்படி ஒரு கடந்த சில நாட்களாக நம்மளை வந்து ரொம்ப பாதித்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பாண்டிச்சேரியில், அதாவது புதுச்சேரியில் நடந்த அந்த குழந்தை பாலியல் பலாத்காரங்கிறது ஒரு ஒரு நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவம். அது ஒரு போதைப் பொருளால் வந்து ஒரு ஒரு குழந்தை, ஒரு சின்ன குழந்தைய வந்து இந்த அளவுக்கு ஒரு அவங்கள வந்து மனுஷன்னு சொல்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க, அப்படி ஒரு மனிதர்களை வந்து தண்டனை என்ன ஆச்சு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, வழக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்குது. சர்ப்ரைஸாக இருக்குது. இதே வந்து மற்ற நாடுகள் இருந்தால் என்னவா ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தண்டனைகள் வந்து கடுமையான ஒரு நாடுகளுடைய பட்டியல்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உலகத்தில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தினவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடுமையான தண்டனைகளும் ப்ளஸ் அந்த எந்த நாடு கொடுக்குது அப்படிங்கிறதையும் டாப் 5 மட்டும் நம்ம இன்னைக்கான வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப கடுமையான தண்டனையை கொடுக்கக்கூடிய முதல் 5 நாடுகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாடுகளோட லிஸ்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற விதத்தில் தான் மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியாவில் எவ்வளவோ குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்க, குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய தண்டனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா இருக்குது, தண்டனைகள் இருக்குது. ஆயுள் தண்டனை இருக்குது, இரட்டை ஆயுள் தண்டனை இருக்குது, இந்த மாதிரி தண்டனைகள்லாம் இருக்குது. முதல்ல தூக்கு தண்டனைலாம் இருந்தது. அப்புறம் தூக்கு தண்டனை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, தூக்கு தண்டனை எதுக்கு நாட்டில் அப்படிங்கிற மாதிரி பேசி அதை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தோன்னா ஒரு கடுமையான தண்டனை வழங்கினா மட்டும்தான் குற்றங்கள் குறைகள் எல்லாமே குறையறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக அமையும். அப்படி உலக நாடுகளில் நம்ம எந்தெந்த நாடுகள் ரொம்ப கடுமையான தண்டனையை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் நம்பர் 5ஆ அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய நாடை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நாடு அப்படின்னு பார்த்தோன்னா சீனா நம்மளுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தண்டனைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தினுசாகவும் இருக்கும், ரொம்ப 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 கொடுமையான ஒரு தண்டனைகளாகவும் இருக்கும். அப்படி இந்த பாலியல் துன்புறுத்தல்களுக்கு எதிராக வந்து அவங்க கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக அவங்க கொடுக்கக்கூடிய தண்டனை மரண தண்டனை தான். ஸோ மரண தண்டனை அது மட்டும் கிடையாது, அந்த ஆணினுடைய விதைகளை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா கட் பண்ணிடுவாங்க, எடுத்துருவாங்க, விதையை வந்து எடுத்துருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு தண்டனையை தான் வந்து சீனா கவர்மெண்ட் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிரான ஒரு தண்டனையை கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நாடு, ஒரு தினுசு தினுசாக புது சட்டங்கள் இயற்றக்கூடிய ஒரு நாடாக வந்து சீனா இருக்கிறதுனால தான் அங்கே குற்றங்கள் குறைக்கப்படுகிறது, குற்றங்கள் இல்லாத ஒரு நாடாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக ஒரு கடுமையான ஒரு தண்டனையில இடம்பெற்றிருக்கக்கூடிய சீனா நாடு வந்து ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்ததா நம்ம நாலாவது இடத்த நம்ம எந்த நாடை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஈரான். முஸ்லீம் நாடு. முஸ்லீம் நாடுனாலே ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையான கட்டுக்கோப்பு இருக்கும். ஸோ அப்படிதான் இந்த நாட்டிலையும் வந்து இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக கட்டுக்கோப்பான ஒரு நாடு இது. என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களும் அதே தான் மரண தண்டனை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, மரண தண்டனையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அப்படியே தலையில என்ன பண்ணுவாங்கன்னா கன்னை வச்சு ஷூட் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். கன்னை வச்சு என்ன பண்ணிடுவாங்க, ஷூட் பண்ணிடுவாங்க. சும்மா கைத்துல போட்டு தொங்க வைக்கிறது அப்படியும் இருக்கலாம், இல்லாட்டி இப்படி இருக்கலாம். ரெண்டுத்துல எது வேணாலும் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனையை தான் ஈரான் நாடு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இது இடம் பிடிச்சிருக்கக்கூடிய இடம் நாலாவது. அடுத்ததை நம்ம பார்க்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோம்னா, மூணாவது இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான். இதுவும் பார்த்தோன்னா ஒரு முஸ்லீம் நாடு தான். பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை அப்படின்னு பார்த்தோன்னா மரண தண்டனை தான் அவங்களும் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் விசாரணை நடத்தப்பட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மரண தண்டனை. மற்ற நாடுகள்ல பார்த்தோன்னா இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க அப்படின்னோட்டியே கன்ஃபார்ம் பண்ணி உடனே அன்னைக்கே அந்த ஒரு நாள் 2 நாள்லயே என்ன பண்ணிடுவாங்கன்னா மரண தண்டனை விதிச்சிருவாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தானில் ஒரு 4-5 நாள் என்ன ஆகும்னா கேஸ் போயிட்டு இருக்கும். ஸோ கேஸ் போனதுக்கப்புறம் அங்கே தண்டனை கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் தான் அந்த தூக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா தலையில கன்னை வச்சு ஷூட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் ஆப்கானிஸ்தான் நாட்டிலையும் வந்து தண்டனைகள் கொடுக்கப்படுது பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வடகொரியா. வடகொரியா நல்ல காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அடக்குமுறையை வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு. அவங்க நாட்டு மக்களையே வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு தான் வடகொரியா. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே உள்ளார என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னே நம்மளுக்கு வெளியே தெரியாது. அப்படி ஒரு மர்ம தேசமாகவே இருக்கும் அந்த வடகொரியா. அங்கே ஒரு சின்ன தப்புனாலும் ஒரு பெரிய தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்போ ஒரு பெரிய தப்பு நடந்ததுன்னா அங்கே எப்படிப்பட்ட தண்டனையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப கொடுமையான தண்டனை. அங்கே விசாரணைக்கே பேச்சு இல்லை. இவங்க வந்து தப்பு செஞ்சிருக்காங்கன்னு பிடிச்சிட்டு வந்து நிற்க வச்சிட்டாலே வேலை முடிஞ்சுது, அவங்களுக்கான தண்டனைகளை கொடுத்துருவாங்க. என்ன மாதிரி தண்டனை அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று சுட்டு கொன்றுவாங்க, தலையில வந்து கன்னை வச்சு ஷூட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு விசாரணையெல்லாம் கிடையாது. ஒன்று ஷூட்டிங்கு, அப்படி இல்லைன்னா ஆண் உறுப்பை என்ன பண்ணிடுவாங்கன்னா வெட்டி கடாசிடுவாங்க, அவ்வளோதான். ரெண்டுத்துல ஏதோ ஒரு தண்டனையை தான் என்ன பண்ணுவாங்கன்னா வடகொரியாவில் வந்து தண்டனையாக கொடுப்பாங்க பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக. அப்போ முதல் இடத்துல எந்த நாடாக இருக்கும் கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். ஆமாங்க, முதல் இடத்துல சவுதி அரேபியா நாடு தாங்க. உலகத்திலேயே பார்த்தோம்னா மிக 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 கொடுமையான ஒரு தண்டனை பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக. கொடுமையான தண்டனை இல்லை, சரியான தண்டனை அப்படின்னு கூட நான் எடுத்துக்குவேன். இந்த நாட்டில் கொடுக்கக்கூடிய தண்டனை மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டிலையும் தண்டனைகள் கொடுக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயமே இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி ஒரு தண்டனையை தான் வந்து சவுதி அரேபியா கொடுக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மனிதன் பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக கைது செய்யப்படுறாரு, குற்றவாளின்னு நிரூபிக்கப்படுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, அத்தனை பொதுமக்களுக்கு நடுவில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று ஷூட் பண்ணுவாங்க, இல்லை தலையை வெட்டிடுவாங்க, அவ்வளோதான். ஒன்று ஷூட் பண்ணிடுவாங்க, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிடுவாங்க, தலையவே வெட்டிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து சவுதி அரேபியாவில் கொடுக்கக்கூடிய தண்டனை. மற்ற நாடுகளில் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் பார்த்தோன்னா பொது இடத்துல கொடுக்க மாட்டாங்க, சிறைச்சாலையில தான் கொடுக்கப்படும். ஆனால் சவுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா பொது இடத்துல மண்டியிட வச்சு அத்தனை பேருக்கு முன்னாடி தலையை வெட்டிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து சவுதியில் இருக்கக்கூடிய நிலவரம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இது கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படுறதுனால தான் அந்த நாடுகளில் பார்த்தோன்னா பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக குற்றங்கள் அப்படிங்கிறது இல்லை, உண்மையாலுமே இல்லாததுக்கு காரணம் இதுதான். ஸோ அதுக்குன்னு ஒரு சில இடங்கள் இருக்குது, அங்கே போய்க்க வேண்டியதான், வந்துக்க வேண்டியதான். எதுக்காக மற்ற பெண்களை வந்து தொந்தரவு பண்ணுறதோ இல்லை குழந்தைகளை தொந்தரவு பண்ணுறதோ, எதுக்கு இந்த ஒரு மிருகத்தனமான ஒரு வேலைகள்னு தெரியல. மிருகம் கூட இந்த அளவுக்கு பண்ணாது. இப்படி ஒரு மிருகத்தனமான ஒரு வேலையை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இந்திய நாடு எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் ஆகணும்னு இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து குற்றங்கள் வந்து டெய்லி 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 நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது இந்த தண்டனையை வந்து கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் இதை வந்து தடுக்க முடியும். ஒரு பள்ளியில் வந்து குழந்தைகள் ஒழுங்காக படிக்க முடியல, அங்கே பிரச்சனை. ஒரு பொது இடங்களில் பொதுவாக இருக்க முடியல, பிரச்சனை. வீடுகளில் இருக்க முடியல, சொந்தக்காரங்கனால பிரச்சனை. அந்த குழந்தை என்னதான் பண்ணும்?
இதை ஃபீல் பண்ணும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் இதில் ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து எப்படி குழந்தைகளை வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் தெரியுது. இதை ஒவ்வொருத்தவங்களும் உணரணும். நம்மளுடைய சட்டத்திட்டங்கள் இருக்கக்கூடிய தண்டனைகள் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையாக்குனா மட்டும்தான் இதை குற்றங்கள் குறையும். இது இல்லாமல் வேறு நாடுகளில் இன்னும் நீங்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக வந்து குற்றங்கள் வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்கக்கூடிய நாடுகள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.